ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம லாங் வீடியோ போட்டு, கிட்டத்தட்ட 20 நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த 20 நாளையில் ஒரு 2 தடவை ஊருக்கு வேறு போயிட்டு வந்தேன். கொஞ்சம் வேலையும் அதிகமாக இருந்தனால தான் லாங் வீடியோ வந்து போட முடியலைங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான வெஜிடபிள் வந்து அறுவடை பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த காய் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இது வரைக்கும் வளர்த்ததே இல்லை. இதான் முதல் தடவைங்க. முதல் தடவையிலேயே நல்ல சக்ஸஸான அறுவடை வந்து வந்திருக்கு. அது என்ன காய் அப்படின்ட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு அறுவடையிலேயே நான் வந்து காமிச்சிடுறேன். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக்ஸ், இது கூடவே மண்புழு உரம், செம்மண், பாட்டி மிக்ஸ் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. மலேசியன் நீட்டு கோவக்காயும் நம்மள்கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக பொருள் வந்து கைக்கு தேவை அப்படின்னா நீங்கள் போர்ட்டர் ஸ்விக்கியில் புக் பண்ணி கூட நம்மகிட்ட உடனடியாக பொருள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் புக் பண்ண உடனே ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்குள்ளே கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும். வாட்ஸ்அப்போட கேட்லாக் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதை வந்து கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா நேராக வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். அது மூலமாக நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது பார்த்திங்கன்னா சிறகு அவரைங்க. சிறகு அவரையிலேயே சிகப்பு கலர் சிறகு அவரை இதான் நம்ம மாடி தோட்டத்தில் முதல் முறையாக போட்டிருக்கேங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த காய் வந்து அறுவடை பண்ணும்போது. இந்த காய் வந்து பிஞ்சு போடும்போது கொஞ்சம் க்ரீனாக தான் இருந்தது. என்னடா சிகப்பு சிறகு அவரைன்ட்டு போட்டோமே பச்சையாகவே இருக்குதே அப்படின்ட்டு பார்த்தேன். வளர வளர காய் வளரும் போது கலர் வந்து அப்படியே மாறிக்கிட்டே வந்துருச்சுங்க. இதோட விதை வந்து ஏன் கிடைக்க மாட்டேங்குது அதிகம் அப்படின்ட்டு இப்போதாங்க தெரியுது. ஏன்னா பச்சை சிறகு அவரை மாதிரி கொடி வந்து இது படர்ந்து போக மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் தாங்க படர்ந்து போகுது. கொடி பாருங்க மேலே இல்லவே இல்லை, ஆனால் காய் மட்டும் இருக்குது. செடியில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 காய் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தளைஞ்சி வந்து காய் வருமா என்னன்ட்டு பார்க்கணும். ஆனால் பச்சை சிறகு அவரை பார்த்தீங்கன்னா நல்லா படர்ந்து போகுதுங்க. காயும் வந்து நிறைய கொடுக்குது. பச்சை சிறகு அவரையும் நம்ம மாடி தோட்டத்தில் போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பிஞ்சு போட்டிருக்குது. இது கொஞ்சம் சீக்கிரமாகவே பிஞ்சு போட்டு அறுவடையும் பண்ணியாச்சு. இன்றைக்கி முதல் அறுவடை ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க அறுவடை பண்ணும்போது. ஏன்னா எனக்கு வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆசை. போன வருஷம் வளர்க்கலை, இந்த வருஷம் வளர்த்து அறுவடையும் பண்ணியாச்சு. பச்சை சிறகு அவரையில் ஒரு 2 காய் இருந்தது, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ தான் இதில் நிறைய பிஞ்சு போட ஆரம்பிச்சிருக்குது. இனிமேல் இதுலேயும் காய் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிரும். இது பாருங்கள், குட்டி குட்டியாக பிஞ்சுகள் வந்து இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது வந்து சிகப்பு கலர் மூக்குத்தி அவரை. இதுவும் இந்த வருஷம் தான் முதல் முறையாக நம்ம போட்டு விட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பச்சை கலர் மூக்குத்தி அவரை வந்து போட்டு விட்டுருக்கோம். இது இந்த வருஷமும் பச்சை கலர் மூக்குத்தி அவரை வந்து போட்டு விட்டுருக்கேன். ஆனால் அந்த காய் வந்து கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும். இது வந்து கட்டையாக இருக்குது, கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. விதை போட்டு கொடி வந்து பந்தலுக்கு போய் கொஞ்ச நாளிலேயே பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொஞ்சம் வெயிலும் இருந்தது, மழையும் இருந்தது, மாறி மாறி இருந்தப்போ கொஞ்சம் பூக்கள் வந்து உதிர்ந்து போய்கிட்டே இருந்தது. இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லைங்களா, பூக்கள் வந்து நின்று இப்போ காயும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம ஃபார்ம்லேயும் வந்து போட்டு விட்டுருக்கேன் சிகப்பு கலர் மூக்குத்தி அவரை. ஆனால் அங்கே அந்த அளவு வளரலைங்க. ஏன்னா அங்கே வந்து கிழங்கு கொடிகள் வந்து போட்டிருக்கேன் இல்லைங்க, அதுக்கு பக்கத்தில் போட்டிருக்கனால அது உள்ளே போயிட்டு சிக்கிக்கிட்டு சரியாக வளர முடியாமல் இருக்குது. கிழங்குகள் எடுத்ததுக்கப்புறம் அது வளர்ந்து போய் காய் வருதா என்னன்ட்டு பார்க்கணும். ஃபார்மில் இருக்கிறது ஃபார்ம் வீடியோ கூட எடுத்து வச்சுருக்கேங்க. அது வந்து முடிஞ்சால் இன்னும் ஒரு 2 நாளையில் போட ட்ரை பண்ணுறேங்க. வேலைனால கொஞ்சம் எடுத்த வீடியோ கூட போட முடியாமல் இருக்குது. அவ்வளோதான், சிகப்பு கலர் மூக்குத்தி அவரை அறுவடை பண்ணியாச்சு. அடுத்து வந்து வெண்டைக்காய் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவோம். பச்சை வெண்டை சிகப்பு வெண்டை ரெண்டுமே நம்ம மாடி தோட்டத்தில் போட்டு விட்டுருக்கேன். முதல்ல பச்சை வெண்டையை அறுவடை பண்ணிட்டு போயிடுவோம். வெண்டைக்காய் செடி வச்சுட்டோம்னா போதுங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை காய் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். தோட்டம் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த பிகினர்ஸ் எல்லாம் வெண்டைக்காய் வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. வெண்டைக்காய் ஈஸியாக வளரும். உங்களுக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து காய் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் வெண்டைக்காய்லாம். அடுத்து வந்து சிகப்பு கலர் வெண்டை நல்ல நெடு நெடுன்னு வளர்ந்து போயிருக்குது பாருங்க. இதுக்கு மேலே வந்து அந்த கொடி காய்கறிகள் வளர்ந்து போய் இருந்தது. கொஞ்சம் நிழலடி இருந்ததுனால வெயில் படாமல் கொஞ்சம் நெடு நெடுன்னு வளர்ந்து போய்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தேவையில்லாத கொடி காய்கறிகள் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டேன். கொஞ்சம் இப்போ வெயில் வருது. அங்கே ஒன்று அங்கே ஒன்றா இருக்குதுங்க செடி. எந்த பேகு காலியாகுதோ அதில் அப்பப்போ ஒன்று ஒன்று அப்படியே போட்டு விட்டுறது. பக்கத்துலேயே முருங்கை ஒரே ஒரு காய் ஒன்று இருக்குதுங்க செடி முருங்கையில்.
எட்டுமா?
அந்த காயும் பறிச்சுட்டு போயிடுவோம். ஒரே ஒரு கிளை மட்டும் தான் நிற்கிது, மற்றதெல்லாம் உடச்சி விட்டுட்டேங்க. ஏன்னா ரொம்ப வளர்ந்து போய் இருந்தது, அதனால் உடச்சி எடுத்தாச்சு. இதில் காய் இருக்கிறனால இதை உடைக்காமல் வச்சுருந்தேன். இந்த காயை பறித்தோன்னே உடைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா இன்னொரு பிஞ்சு கூட இருக்குது. அது பெருசானதுக்கப்புறம் இந்த கிளையும் உடச்சி விடணும். காற்று நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்கள். புயல் வருது இல்லைங்களா, அதனால் காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கே வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன், நாளைக்கு தான் அப்லோட் பண்ணுவேங்க. ஏன்னா எடிட் பண்ணணும், வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், கொடுத்துட்டு நாளைக்கு அப்லோட் பண்ணுவேங்க. கோவக்காய் இப்போ ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ முதல்ல நம்ம அறுவடை பண்ணுறது வரி கோவக்காய். வரி கோவக்காயும் நல்லா நீள நீளமாகவே இருக்குது. நம்மக்கிட்ட 2 விதமான கோவக்காய் வந்து இருக்குது. முதல்ல வரி கோவக்காயை வந்து பறிச்சுட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து மலேசியன் நீட்டு கோவக்காயை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். கோவக்காய் கொடிலாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இலைகள் வந்து அப்படியே பழுத்து போயிட்டு காஞ்சி போயிருந்ததுன்னா கொடியை வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடுங்க. ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா அது புதுசாக தளிர் வரும். இப்போ வேறு கிளைமேட் நல்லா இருக்கு இல்லைங்களா, இந்த சமயத்தெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா புது தளிர்கள் வந்து வரும். மழை சமயத்துலன்னு இல்லை, அது எப்போ ட்ரிம் பண்ணாலும் நல்லாவே வளருதுங்க கோவக்காயை பொறுத்த வரைக்கும். நம்ம அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பழைய இலைகள் கடியிலலாம் பூச்சி தாக்குதல் வரும். அதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கொடியை வந்து பாதிக்கும். அதனால் அப்பப்போ ட்ரிம் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிங்க.
அவ்வளவுதாங்க, கோவக்காய் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி ஒரு பொரியலுக்கு வர்ற மாதிரி காய் வந்து வந்திருக்குதுங்க. தக்காளி வந்து அந்த செரி tomato தக்காளி பழம் வந்து கொஞ்சம் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த இடத்துக்கு ஒரு செடி இருக்குது, அதில் கொஞ்சம் பழமும் இருக்குது. தக்காளி வந்து நாற்று போடுறப்ப வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க, அது கொஞ்சம் போட முடியாமல் போயிடுச்சுங்க. ஏன்னா தக்காளி நாற்று இன்றைக்கி போடலாம் நாளைக்கு போடலாம் அப்படின்ட்டு தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போட்டே ஆகணும் அப்படின்ட்டு சொல்லி கொஞ்சம் இருட்டுற சமயத்தில் மாடியில் போயிட்டு நானும் என் கணவரும் விதை வந்து போட்டோம். இருட்டிட்டனால அதை வீடியோ எடுக்க முடியல, அதனால தாங்க போட முடியல. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், விதை போடுறது சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். தக்காளி நாற்று ஒரு 5 விதமான தக்காளி நாற்று வந்து போட்டு விட்டுருக்கேங்க. என்னென்னா செரி tomato போட்டிருக்கேன், அந்த red cherry tomato, Liberia tomato, yellow pure tomato, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பெர்ரி வந்து போட்டிருக்கேன், பிளாக் செரி tomato வந்து போட்டிருக்கேங்க. 5 விதமான தக்காளி வந்து போட்டு விட்டுருக்கேன். இப்போ 2 நாள் தான் ஆகுது, இன்னும் முளைச்சி வரலை. நம்ம மாடி தோட்டத்தில் நெய் மிளகா வச்சுருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஷார்ட் கூட காமிச்சேன் இல்லைங்களா? ஷார்ட்டில் வந்து பூ வச்சிருச்சு அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். காயே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நான் வந்து ஷார்ட்லேயே சொல்லியிருந்தேன், நெய் மிளகா விதை வந்து இப்போ கிடைக்காதுங்க, டிசம்பருக்கு மேலே தான் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, டிசம்பருக்கு மேலே தாங்க கிடைக்கும். வேங்கிரி கத்திரி வந்து வச்சு விட்டுருந்தேங்க, அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிஞ்சு போட ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு காய் வந்து இப்போ தான் வந்திருக்குதுங்க வேங்கிரி கத்திரியில். 2 செடி தான் வச்சு விட்டுருக்கேன், அதுக்கு மேலே வைக்கல, இடம் பற்றாக்குறை. ஃபார்மில் வந்து வச்சேன், ஃபார்மில் ஆனால் அந்தளவு கத்திரி செடி எழுந்திரிச்சு வரமாட்டேங்குது, அப்படியே ஒரு மாதிரி காஞ்சி காஞ்சி போயிடுது, என்னன்ட்டு தெரியல. நல்ல மண்ணை வந்து அதுக்கு வேறு மாதிரி பதப்படுத்தி தான் ஃபார்மில் வந்து கத்திரி செடி வந்து வைக்கணும். நூல்கோல் வந்து ஒரு பேக்கில் போட்டு விட்டுருந்தேன், பெரிய பேக்கில் நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 25 நூல்கோலுக்கு மேலே இருக்குங்க. அப்படியே வளர வளர ஒன்று ஒன்றா நம்ம பறித்து எடுத்துக்கலாம். கோஸ் வந்து ஒரு 3 பாட்டில் வந்து வச்சு விட்டுருக்கேங்க. 2 கோஸ் செடி வந்து நல்லாயிருக்கு, ஒன்று கொஞ்சம் சுமாராக இருக்குது. இந்த கம்பளி புழு தொல்லை வேற கொஞ்சம் இருக்குதுங்க, நைட்டில் வந்து வந்து தேடி எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதை அப்படியே சிகப்பு கலர் பட்டை அவரையெல்லாம் போட்டு விட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டபுள் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, பார்டர் வந்து பிங்க் கலராக இருக்கும், நடுப்புற வந்து பச்சையாக இருக்கும், அந்த பட்டை அவரை போட்டிருக்கேன். அப்புறம் கோழி அவரை போட்டிருக்கேன். எல்லாமே பூக்கள் வந்து காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கோழி அவரையில் இன்னும் ஒரு 2 நாள் கழித்து அறுவடை பண்ணலாம். சிகப்பு கலர் பட்டை அவரை இப்போ நீங்கள் பார்க்குறது, இதுலையும் பார்த்தீங்கன்னா காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபார்மில் வந்து ஒரு 2 கொடி போட்டு விட்டுருக்கேன். இதை விட அங்கே நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. அதில் தான் விதை சேகரித்து சேலுக்கு வந்து போடணும், அப்புறமா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த வருஷம் நிறைய வெரைட்டி மஞ்சள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து போட்டு விட்டுருக்கோம். நார்மல் சமையல் மஞ்சள் தவிர இந்த வருஷம் லகடாங் மஞ்சள் போட்டிருக்கோம், மாயிஞ்சி போட்டிருக்கிறோம், கருமஞ்சள் போட்டிருக்கோம், கஸ்தூரி மஞ்சள் போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா ஜம்முன்னு வளர்ந்து நிற்கிதுங்க. எல்லாம் அறுவடை பண்ணுறப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இந்த சைடு பார்க்குறது பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சளும் நல்லா ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்துலேயே வந்து சிறுவள்ளி கிழங்கு ஒரு 4 பேக்கில் வந்து மாடியிலையும் சிறுவள்ளி கிழங்கு வந்து போட்டு விட்டுருக்கேன். ஃபார்ம்லேயும் நிறைய சிறுவள்ளி கிழங்கு வந்து வச்சு விட்டுருக்கோம். அதில் எந்த அளவு ஈல்டு வரும் என்னன்ட்டு தெரியல, ஏன்னா இப்போ தானே ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம், பார்ப்போம் வெயிட் பண்ணி.
ஆனால் நம்ம மாடியில் போன வருஷம் சிறுவள்ளி கிழங்கு நல்லாவே அறுவடை பண்ணணும். அப்படியே பார்த்திங்கன்னா இது வந்து அந்த கருமஞ்சள் செடி வந்து ரொம்ப உயரம் வளர்றதில்ல, கொஞ்சம் குட்டையாகவே இருக்குது. ஆனால் நல்லா ஜம்முன்னே இருக்குது. பச்சை கலர் மூக்குத்தி அவரை நல்லா கொத்து கொத்தாக காய் தொங்குது பாருங்கள். சிகப்பு கலர் மூக்குத்தி அவரையை விட இது நல்ல காய் வருது.
ம்.
காய் கொஞ்சம் லென்த்தாகவும் இருக்குது. இதில் கொஞ்சம் காய் இருக்குது. எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடுவோம். இந்த மூக்குத்தி அவரை பறிக்கும்போது அதுலேருந்து பால் வடியுதுங்க அப்படியே கையில். அது கண்ணில் ஏதும் பட்டுடாமல் பார்த்து பறிக்கணும். அதான் திரும்பிக்கிட்டே பறித்தேன் நான். அடுத்து வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாங்க. கத்திரிக்காய் செடிகளெல்லாம் இப்போ தான் ஒரு வாரம் வெயிலில் கொஞ்சம் தெளிஞ்சு வந்து பூ வச்சு காய் வந்து வந்திருக்குது. இந்த மழை பெஞ்சாலே கத்திரிக்காய் செடிகள் இலையெல்லாம் அப்படியே கொட்டி போய் பூவும் வரமாட்டேங்குது, காயும் வரமாட்டேங்குது. இப்போ மறுபடியும் மழை இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. மழையில் பார்த்தீங்கன்னா காய் இருந்த காய் கூட கொஞ்சம் அப்படியே அழுகி கொட்டி போயிடுதுங்க அந்த தண்ணி நின்று நின்று. அதான் ஒரு ப்ராப்ளம் மழை சமயத்தில். வரி கத்திரிக்காயும் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரே ஒரு செடி இருக்குது வரி கத்திரிக்காய் செடி இந்த இடத்துனிக்கு. இன்னொரு செடியும் இருக்குது, அது வேறு இடத்துனிக்கு இருக்குது, அதில் காய் வந்து இல்லை.
ம்.
அந்த பர்பிள் கலர் சக்கரவள்ளி கிழங்கு ஒரு பேக்கில் வந்து நட்டு விட்டுருந்தேங்க. அது நடும்போது கூட வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு 3 கிழங்கு மேலேயே தெரியுது. அந்த 3 கிழங்கு மட்டும் பறித்து எடுக்கிறேங்க.
மண்ணு
பேக்கோட கொட்டி எடுக்கல, ஏன்னா வேறு பேக்கில் கொடி எதுவும் வைக்கலை. பேக்கோட எடுத்து கொட்டிட்டோம்னா அந்த கொடியை வந்து மாற்றி நடணும்.
சூப்பர்.
இப்போ மண் எதுவும் ரெடி பண்ணாமல் இருக்குது. சரி கிழங்கை மட்டும் எடுத்துட்டு மண் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடியை கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி மேலே தெரிகிற கிழங்கை மட்டும் எடுக்கிறேன். உள்ள கிழங்கு இருக்கா என்னன்ட்டு தெரியலங்க, மண் கொட்டுறப்ப தான் பார்க்கணும். 3 கிழங்கு வந்து பறித்தேன். வீடியோ பார்த்தீங்கன்னா கடைசியில் கொஞ்சம் கட் ஆயிடுச்சு, அது சரியாக எடுக்காமல் விட்டுட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு கடைசியாக ஒரு தடவை பார்த்துடுவாங்களா. முதல்ல பார்த்தீங்கன்னா கோவக்காய், வரி கோவக்காய், மலேசியன் நீட்டு கோவக்காய் ரெண்டுமே அறுவடை பண்ணியிருக்கோம். சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை ரெண்டும் பறிச்சிருக்கோம். சிகப்பு கலர் மூக்குத்தி அவரை கொஞ்சம், அப்புறம் பச்சை கலர் மூக்குத்தி அவரை கொஞ்சம் பறிச்சிருக்கோம். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பறிச்சிருக்கோங்க, 3 விதமான கத்திரிக்காய். அப்புறம் பார்த்திங்கன்னா செரி tomato, அப்புறம் பின்னாடி வந்து அந்த பர்பிள் கலர் சக்கரவள்ளி கிழங்கு, உள்ளே பாருங்கள் பர்பிள் கலராக இருக்குது பாருங்கள். 3 கிழங்கு வந்து பறித்து எடுத்துருக்கேன். அப்படியே சிகப்பு கலர் சிறகு அவரை, பச்சை கலர் சிறகு அவரை ரெண்டுமே பறிச்சிருக்கோங்க. சிகப்பு கலர் சிறகு அவரையும் அந்த மட்டன் குழம்பு மாதிரி தான் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.